எங்கள் பள்ளி உங்களை அன்போடு வரவேற்கிறது ஐயா. இனிய காலை வணக்கம் ஐயா.
இனிய காலை வணக்கம் ஐயா.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான நல்வாழ்த்துக்கள். தேநீர் அருந்துங்கள் ஐயா. நிகழ்ச்சிக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. அதுவரை மாணவர்கள் கவிதைகளை படித்துப் பாருங்கள் ஐயா. ஏற்கனவே பரிசு பெற்ற மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டார்கள். ஐயா பாராட்டி பரிசளிக்க வேண்டும். பாரதியார் கவிதைக்கு முதல் பரிசு. பாரதிதாசன் கவிதைக்கு இரண்டாம் பரிசு. மேத்தா கவிதைக்கு மூன்றாம் பரிசு. இவர்களுக்கா பரிசு தரப்போகிறார்கள்? பாரதியார் பாரதிதாசன் மேத்தா கவிதைகளை நகலெடுத்து எழுதிக் கொடுத்துள்ள மாணவர்களுக்கா பரிசு வழங்கப் போகிறீர்கள்? நான் பரிசு பெற தகுந்த கவிதைகளை எழுதியுள்ள மூன்று மாணவர்களை தேர்வு செய்து தருகிறேன். அவர்களுக்கு பரிசு வழங்குங்கள் பொறுப்பாசிரியரே. ஏற்கனவே முடிவு அறிவித்து விட்டதால் இனி மாற்றி பரிசு வழங்க முடியாது என்று தலைமை ஆசிரியர் கூறிவிட்டார் ஐயா. வேறு எதுவும் செய்ய முடியாது. பொறுத்துக் கொள்ளுங்கள் ஐயா. உண்மையான திறமையாளர்களுக்கு பரிசு வழங்கப்பட வேண்டும். இல்லையென்றால் உண்மையான திறமையாளர்கள் மிகவும் வருத்தப்படுவார்கள். அது சரியானது அல்ல. வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் பார்த்தும் சிபாரிசு செய்யப்படுபவர்கள் என்பதற்காகவும் பரிசு வழங்கக் கூடாது. பரிசு பெற்ற மாணவர்கள் தவிர மேலும் மூன்று மாணவர்கள் நன்கு கவிதை எழுதியுள்ளார்கள். அவர்களையும் ஊக்குவிப்பதற்காகவும் என்னுடைய மனநிறைவுக்காகவும் நான் கொண்டு வந்துள்ள மூன்று புத்தகங்களை அவர்களுக்கு பரிசு வழங்குகின்றேன்.